ஆம்பூர் பைபாஸ் சாலையில் புதியதாக கட்டப்பட்ட ஜெம் மருத்துவமனை கட்டடம் திறப்புழா நடைபெற்றது திருப்பதூர் மாவட்டம் ஆம்பூர் புறவழி சாலை பகுதியில் புதியதாக கட்டப்பட்ட ஜெம் மருத்துவமனை கட்டணம் விழா நடைபெற்றது மருத்துவமனை நிர்வாகிகள் டி மோகன் கீதா லட்சுமி ஆகியோர் தலைமை வகித்தனர் ஜெம் மருத்துவமனை உரிமையாளர் மருத்துவர் எம் சுரேஷ் அவர்கள் அனைவரையும் வரவேற்றார் நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக வேலூர் விஐடி துணைத் தலைவர் ஜி வி செல்வம் ஆம்புரி எம்எல்ஏ ஆசை வில்வநாதன் ஆகியோர் மருத்துவமனை கட்டடத்தை திறந்து வைத்தனர் பின்னர் நடிகைகள் கஸ்தூரி கௌசல்யா ஆகியோர் குத்துவளைக்கேற்றினர் நிகழ்ச்சியில் நகரமன்ற துணைத் தலைவர் எம் ஆர் ஆறுமுகம் வேல்முருகன் குழுமத்தின் நடேசன் என் எம் இசட் குழும தலைவர் ஜமீல் பொது மேலாளர் யூ தமிம் அகமத் மஜ்ஹருல் உலூம் பள்ளி தாளர் பத்தூஸ் கே அஹ்மத் இந்து கல்வி சங்க செயலர் எம் ஆர் காந்திராஜ் திமுக நகர செயலர் ஷபீர் அஹ்மத் பாஜக முன்னாள் மாவட்ட துணைத் தலைவர் எம் அன்பு நகரமன்ற உறுப்பினர்கள் என் எஸ் ரமேஷ் கார்த்திகேயன் லட்சுமி பிரியா கௌரி மகாலிங்கம் கிருஷ்ணா மருத்துவமனை நிறுவனர் கே குப்புசாமி விடிஎம் நிறுவனத்தை சேர்ந்த கார்த்திகேயன் மருத்துவர்கள் செவிலியர்கள் மற்றும் பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர் இறுதி முடிவில் மருத்துவரியம் நிரஞ்சனா நன்றி கூறினார் பதினெட்டு படுகைகள் கொண்ட புதிய மருத்துவமனையில் சிறப்பு எலும்பு சிகிச்சை முக அழகு சிகிச்சை பொது மருத்துவம் பொது அறிவு சிகிச்சை மற்றும் அண்ணல மருத்துவம் உள்ளிட்ட முக்கிய சிகிச்சைகள் மேற்கொள்ளப்படுகிறது وا پر بڻڻو هو ته اما نڈو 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 سڙو يا يرو يرو پيلا ما ها பேசி போயிட்டு வரைய

after that doctors and blow